அத வாரி வச்சாக்க வரவழைச்சா மடினே அரைஞ்சால் வாங்கி வாரேன். பூக்கடை ஓரத்திலே பூவு ஒன்றாக பூவு ரெண்டாக பூவு மூணாக வாங்கி வாரேன். சிஞ்சா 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 சிங் அடவாரி வச்சாக்க தலையில் வைச்சாக்க மடிமே நிறைஞ்சால வாங்கி வாரேன். அத வாரி வச்சாக்க வரவ வச்சாக்க மடி நேரஞ்சால் வாங்கி வாரே. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ரெண்டாக கொலுசு மூணாக கொலுசு நாளாக வாங்கி வாரேன். சிஞ்சா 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 சிங் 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 சிங். அதாவது நீங்க கொடுக்குற ரூபாய நீங்க கொண்டு போனா உங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தாரு வைங்க. ஏ ஏ மாடசாமி வாழ போய் என் பொண்டாட்டி 200 ரூபா கொடுத்துருக்கா, ஏ வாயா அப்படின்னு கூட்டு போவான். அவனுக்கு 2 பெக்கு, இவனுக்கு 2 பெக்கு, ஊறுகா, இல்லை கொண்டக்கடலை வேற, இல்லை கட்டாம்பேர் வேற, அவன்கிட்ட 2 சண்டை. நாங்கள் 500 ரூபா கொடுத்தாலும் சேலை எடுப்போம், பூ வாங்குவோம், புடவை வாங்குவோம், நகை வாங்குவோம், மிச்சம் பண்ணி எல்லாம் நாங்கள் பார்க்கோம். இவளை மிச்சம் பண்ணலன்னு சொல்லுதாங்க. 100 ரூபாய் கொடுக்கணுமா, மிச்சம் பண்ணணுமா?
ஏம்மா நீங்க ஒழுங்கா இருந்தா தான் நாங்க ஒழுங்கா இருக்க முடியும்.
யார் நாங்கெல்லாம் ஒழுங்கு, நாங்கள் என்ன குறைக்கிட்டா இருக்கோம்?
ஆமா. கோணிக்கிட்டு இல்லதாயே, நல்லா தான் இருக்கீங்க நீங்க.
நல்லா தான் இருக்கோம்.
இதைத்தான் சொன்னான்.
என்ன
சேட்ட பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடி செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அது கூட விளைஞ்ச பொருளை எங்க விற்கணும்? விருதுநகர் வியாபாரிக்கு பொதிய ஏற்றி வண்டியிலே கொண்டு வந்து விருதுநகர் வியாபாரிக்கு வித்து அந்த துட்டை என்ன செய்யணும்? பத்திரமா வைக்கணும்.
பத்திரமா தான் வைக்கும்.
விருதுநகர்னா யாருமா ஞாபகம் வருது உங்களுக்கு?
யாரு? காமராஜர்.
வெரி குட், நம்ம ஊர் பிள்ளை நல்லா படிச்சிருக்கு. திருநெல்வேலினா என்ன ஞாபகம் வருமா? திருநெல்வேலினா
அல்வா, RS halwa கடை.
அல்வா. சாத்தூர்ல என்ன ஞாபகம் வரும்? ஆலங்குளத்துல என்ன ஞாபகம் வரும்?
ஆலங்குளத்துல
ஆலங்குளம்னா தவச்சி ஹோட்டல் தான்.
ஆலம்பட்டி ஜவுளி கடை,
என்ன அங்க நல்ல போட்டோம்.
ஆலம்பட்டி பட்டி ஜவுளி கடை.
அதே மாதிரி விருதுநகர் என்றால் யார் ஞாபகம் வரும்? காமராஜ். காமராஜ் இல்லை என்றால் நமக்கு பள்ளிக்கூடம் வருமா? காமராஜ் தான் பள்ளிக்கூடத்தையே உண்டாக்குறார். அதே காமராஜ் தான் இந்த போலீஸ்காரங்களுக்கெல்லாம் பேண்ட் சட்டையில போட வச்சார். அதுக்கு முன்னால போலீஸ்காரன் எப்படி இருப்பான்?
டவுசரோட
பெரிய டவுசர் போட்டிருப்பான். இடுப்பு வரைக்கும் டவுசர் போட்டு இப்படியே ஆடிட்டு வருவானுங்க.
உங்களுக்கு அதான்.
போலீஸ்காரனுக்கு ஒழுங்கா பெரிய பேண்ட்டும் சட்டையும் போட்டவரே அவர் தான். அதை விட காமராஜர் தான்.
காமராஜர்.
காமராஜர் தான். இந்த போலீஸ்காரன் சயரன் அடிச்சுட்டு போறான் பத்திய பொம் பொம் பொம்னு, அந்த மாதிரி ஓசையே வேண்டான்னு சொல்லுவார் காமராஜர் தான். பெரும்பாலும் 4 சட்டை, 4 வேட்டி, 4 துண்டு இதோடு வாழ்ந்த ஒரே ஒரு முதலமைச்சர் யாரு? காமராஜ். இப்போ உள்ள மந்திரிகள்லாம் என்னென்ன வச்சிருக்காங்க? 4 சட்டை இல்லை, 4 பங்களா. ஆகவே காமராஜரை போல எளிமையாக வாழ்ந்தவர் யாரும் கிடையாது.
இப்ப யாரு வாழுதா?
நமக்கு தெய்வம் யாரு? காமராஜர் தான். கல்விக்கண் கொடுத்தவர், கல்விக்கண்ணை கொடுத்தவர் காமராஜர். அப்படி ஆண்டவனாகப்பட்ட விநாயகப் பெருமானை எண்ணாத காரணத்தினால் ஒரு காலத்துல முத்தாரம்மன்.